ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு தகவல் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் குறைஞ்ச விலையில் பிளான்ட் வாங்கணும் Adenium ஆசைப்பட்டீங்கன்னா, இது போல் அந்த கிராஃப்ட் போர்ஷன்லேருந்து இந்த மாதிரி கொஞ்சம் வளர்ந்த பிளான்ட்டை எப்பயுமே செலக்ட் பண்ணுங்கள். இது போல் பிளான்ட்டை நீங்கள் எப்பயுமே செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் இந்த பிளான்ட் வாங்கும்போது கார்டெக்ஸ் ஓரளவுக்கு மேக்ஸிமம் சைஸில் இருந்தாலுமே இதில் வந்து இந்த கிராஃப்ட் போர்ஷன் வந்து பட்டன் சைஸ் கிராஃப்ட் பண்ணுற அந்த சைஸ்லேயே கொடுத்துட்டாங்க. அது என்ன ஆச்சுன்னா ஏதோ ஒரு பூச்சி வந்து அதை அடிச்சிட்டு இருந்தாலுமே பக்கத்தில் ஒரு துளிர் வருது. அந்த கிராஃப்ட் போர்ஷன்லேருந்து வந்த அந்த துளிர் தான் இருந்தாலும் கிராஃப்டில் இருக்கிற அந்த எல்லாமே அந்த பூச்சி சாப்பிட்டுடுச்சு ரொம்ப சீக்கிரம். இது நான் கிராஃப்ட் பண்ண ஒரு பிளான்ட்டு மேக்ஸிமம் அந்த பூச்சி தான் இதெல்லாம் எடுத்துடுச்சு. அந்த துளிரை ஃபஸ்ட்டு எடுத்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது கண்ணுக்கே தெரியல, அது எப்படி வருது அப்படின்லாம் தெரியல. அந்த மரத்தூள் மாதிரி கொட்டுது. இது ஒரு விதமான ஒரு பூச்சி. இது ஒரு முதல் அனுபவம் எனக்கு, உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். எப்போவுமே டீப்பாக நம்ம Adenium பிளான்ட்ஸை நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தால் மட்டுமே நம்மளால் காப்பாற்ற முடியும். Thank you friends. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.